Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கை இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட ஆயுதங்கள், களத்தில் அதிரடிப்படையினர். அஸ்வெசும பணத்தில் மோசடி, அதிகாரி ஒருவருக்கு விளக்கமறியல் உத்தரவு. ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல், இஸ்ரேலுக்கான இலங்கை தூதர் விடுத்துள்ள அறிக்கை. காலநிலை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. செல்வம் எம்பி விடுத்துள்ள எச்சரிக்கை. மக்களை ஏமாற்ற வேண்டாம் என்கிறார் சஜித். கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த துருக்கி கப்பல். அனுரவின் இராஜதந்திரமற்ற இரகசிய பயணம், அறிக்கையால் சிக்கிய கம்பன்பில. காணாமல் போனவர்களை மறந்த தமிழ் அரசியல்வாதிகள். இனி விரிவான செய்திகள். கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த துருக்கி கப்பல். துருக்கிய கடற்படை கப்பலான டிசிசி புயுகடா உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்திருக்கின்றது. இன்று நாட்டை வந்தடைந்த இந்த கப்பல் இலங்கை கடற்படை மரபுகளுக்கு அமைய வரவேற்கப்பட்டிருக்கின்றது. இந்த கப்பலானது தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ஆறு மீட்டர் நீளமும் மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஏழு அங்கத்தவர்களை கொண்டதாகும். கப்பலின் கட்டளை அதிகாரியாக லெப்டினன்ட் கமாண்டர் அனில் பில்கின் பணியாற்றுகின்றார். இந்த கப்பல் நாட்டில் தங்கியிருக்கும் காலத்தில் அதன் பணிக்குழுவினர் நாட்டில் பல பகுதிகளுக்கு சென்று முக்கியமான இடங்களை பார்வையிடவும் இரு நாடுகளின் கடற்படைகளுக்கு இடையேயான நட்பை மேம்படுத்துவதற்காக இலங்கை கடற்படை ஏற்பாடு செய்யும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்கவும் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இக்கப்பல் தனது உத்தியோகபூர்வ பயணத்தை முடித்துக்கொண்டு திங்கட்கிழமை நாட்டிலிருந்து புறப்பட உள்ளதுடன் மேலும் இலங்கை கடற்படை கப்பலுடன் மேற்கு கடற்படை கட்டளை பகுதியில் கடற்படை பயிற்சியில் ஈடுபடவும் திட்டமிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அனுரவின் வெளிநாட்டு பயணம், கம்மன்பிலவுக்கு எதிராக சிஐடியில் முறைப்பாடு. முன்னாள் அமைச்சர் உதய கம்பன்பிலவுக்கு எதிராக தேசிய பிக்கு முன்னணி குற்றப்புலனாய்வு துறையில் முறைப்பாடு அளித்திருக்கின்றது. இது தொடர்பில் ஊடக சந்திப்பில் உரையாற்றிய தேசிய பிக்கு முன்னணியின் பொதுச் செயலாளர் வணக்கத்துக்குரிய வகமுல்லே உதித்த தேரர் ஜனாதிபதியின் ஜெர்மனி விஜயம் குறித்து கம்பன்பில தவறான அறிக்கைகளை வெளியிட்டதாக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ஜெர்மனிக்கு இராஜதந்திரமற்ற இரகசிய பயணத்தை மேற்கொண்டதாகவும் அங்கு பயங்கரவாத தலைவரை சந்தித்ததாகவும் கம்பன்பில குற்றம் சாட்டியிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் வெளியிட்ட அறிக்கை இனவெறியை மேலும் தூண்டுவதாக இருக்கின்றது. இந்த அறிக்கை மிகவும் தீவிரமான மற்றும் வன்முறையான அறிக்கை என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். வாக்குறுதி அளித்த முறைமை மாற்றம் எங்கே? மக்களை ஏமாற்ற வேண்டாம் என்கிறார் சஜித்.
தற்போதைய அரசாங்கம் முறைமையில் மாற்றத்தை கொண்டு வருவதாக உறுதியளித்திருந்தாலும் இன்று வரை ஜனாதிபதி மன்னிப்பு மூலம் கைதிகளை விடுவிப்பதற்கான முறைமையில் எந்த மாற்றத்தையும் கொண்டு வரவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதிக்கோ அல்லது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கோ தெரியாமல் கைதிகள் விடுவிக்கப்படுகிறார்கள். துறைமுகத்திலிருந்து முன்னூற்று இருபத்தி மூன்று சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட கொள்கலன்கள் கூட விடுவிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. முறைமையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் கைதிகள் விடுவிக்கப்படுவது குறித்து ஜனாதிபதியும் சம்பந்தப்பட்ட ஏனைய அதிகாரிகளும் அறியாதிருக்கும் சந்தர்ப்பத்தில் கொள்கலன் விடுவிப்புக்கு எங்கனம் பொறுப்பு கூற முடியும்? முன்னூற்று இருபத்தி மூன்று சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட கொள்கலன்கள் என்பது தெரியாமலா அவை விடுவிக்கப்பட்டுள்ளன என்பது பற்றிய பிரச்சினை எழுந்திருக்கின்றது. இந்த கொள்கலன்களில் உள்ள பொருட்களுக்கு யார் பொறுப்பு என்பதை வெளிக்கொணர வேண்டியிருக்கின்றது. அத்துடன் வரவு செலவு திட்டத்தினூடாக சிரேஷ்ட பிரஜைகளினது சேமிப்புக்கான வட்டி விகிதத்தையும் இந்த அரசாங்கம் அதிகரிக்கவில்லை. சகல அரசாங்கங்களும் இவர்களினது சேமிப்புக்கான பதினைந்து வீத வட்டியை வழங்கியிருக்கின்றன. ஆனால் இன்று இந்த அரசாங்கத்தின் கீழ் அது கிடைக்காது போயிருக்கின்றது. எங்கும் முறைமையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. பொய்யும் மோசடியும் ஏமாற்றம் நடந்து வருகின்றன. முறைமையில் எந்தவித மாற்றமும் செய்யப்படவில்லை. மக்கள் எதிர்பார்த்த முறைமை மாற்றம் இதுவல்ல. ஆனபடியால் இப்போதாவது நாட்டு மக்களை ஏமாற்றுவதை விடுத்து யதார்த்தமாக நடந்து கொள்ளுமாறு அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம் என குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும பணத்தில் மோசடி, அதிகாரி ஒருவருக்கு விளக்குமறியல் உத்தரவு. அஸ்வெசும பணத்தை மோசடி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட கொலன்ன பிரதேச செயலக அதிகாரி ஒருவருக்கு விளக்குமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த அதிகாரியை எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அஸ்வெசும பணத்தை மோசடி செய்ததாக சந்தேகத்தின் பேரில் சம்பந்தப்பட்ட பிரதேச செயலக அதிகாரி நேற்று போலீஸ் நிதி குற்ற பிரிவால் கைது செய்யப்பட்டார். பாதிக்கப்பட்டவரிடம் முப்பத்தைந்து லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் மோசடி செய்ததாக சந்தேக நபர் மீது குற்றம் சாட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பள்ளிமுனையில் கடற்படை வசமுள்ள காணிகள், செல்வம் எம்பி விடுத்துள்ள எச்சரிக்கை. கடற்படை முகாம் அமைக்கப்பட்டுள்ள மக்கள் காணிகள் அபகரிக்கப்படுவதை ஒருபோதும் நாம் அனுமதிக்கப் போவதில்லை என நாடாளுமன்ற உறுப்பினரான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மக்கள் போராட்டம் வெடிக்கும் வாய்ப்பை உருவாக்க வேண்டாம் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மன்னாரில் உள்ள அவரது அலுவலகத்தில் இன்று மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் கருத்து வெளியிட்டவர், ஜனாதிபதி அனுரகுமார ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் முப்படையினர் வசமுள்ள காணிகளை விடுவிப்பதாக தெரிவித்திருந்தார். இருந்த போதிலும் பல இடங்களில் அது நடைபெறவில்லை. இதேவேளை மன்னார் பள்ளிமுனை கடற்கரை வீதியில் அமைந்துள்ள கடற்படை முகாம் அமைக்கப்பட்டுள்ள தனியார் காணிகள் குறித்து நாங்கள் நாடாளுமன்றத்தில் பேசியிருந்தோம். ஜனாதிபதிக்கும் இது தொடர்பாக கடிதங்கள் அனுப்பியிருந்தோம். ஆனால் தற்பொழுது இந்த கடற்படை முகாம் அமைந்திருக்கும் காணிகளை வருகின்ற இருபதாம் தேதி அளவீடு செய்ய போவதாக துண்டு பிரசுரம் ஒட்டப்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் அதை ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை. மக்கள் இதற்கு நிச்சயம் போராடுவார்கள். இந்த நிலையை மாற்றுவதற்கு இது சம்பந்தமாக நாங்கள் ஜனாதிபதிக்கும் தெரிவிக்க இருக்கின்றோம்.
அதேபோன்று அபிவிருத்தி குழு தலைவருக்கும் நாங்கள் இது சம்பந்தமாக முறைப்பாடு செய்ய இருக்கின்றோம். இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அத்தோடு பள்ளிமுனை மக்களின் காணிகளை அவர்களிடமே பகிர்ந்தளிக்க வேண்டும். கடற்படை அதை அபகரிக்கும் செயல்பாட்டை நாங்கள் வன்மையாக கண்டிப்பதுடன் மக்கள் போராட்டம் வெடிக்கும் வாய்ப்பை உருவாக்க வேண்டாம் என்பது எங்களுடைய கோரிக்கையாக உள்ளது. எனவே ஜனாதிபதியிடம் இந்த செயல்பாட்டை நிறுத்துமாறு வலியுறுத்தி நாடாளுமன்றத்தில் நாங்கள் பேச இருக்கின்றோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட ஆயுதங்கள் களத்தில் அதிரடி படையினர். திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள பகுதியொன்றில் விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட ஆயுதத்தை தேடி அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த அகழ்வு நடவடிக்கையானது ஈச்சிலம்பற்று இலங்கை துறை முகத்துவாரம் பகுதியில் உள்ள வீடொன்றில் காணியொன்றில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேற்குறித்த பகுதியில் விடுதலை புலிகளால் புதைத்து வைக்கப்பட்டுள்ள ஆயுதங்கள் இருப்பதாக தெரிவித்து இன்று காலை மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி தஸ்னீம் ஃபௌசான் முன்னிலையில் பெக்கோ இயந்திரம் மூலம் அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஈச்சிலம்பற்று போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலின் அடிப்படையில் மூதூர் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் குறித்த அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அகழ்வு இடம்பெற்ற இடத்திலிருந்து எந்தவிதமான தடய பொருட்களும் மீட்கப்படவில்லை. இதனை அடுத்து மூதூர் நீதிமன்ற நீதிபதி அகழ்வினை இடைநிறுத்துமாறு போலீசாருக்கு உத்தரவு வழங்கியதை அடுத்து சுமார் ஒரு மணி நேரம் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணி இடைநிறுத்தப்பட்டது. குறித்த இடத்திற்கு விசேட அதிரடி படையினர், தடயியல் பிரிவு போலீசார், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் பிரசன்னமாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. காலநிலை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. நாட்டின் பல பகுதிகளில் பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை நாளை பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரை நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி சிலாபம் முதல் புத்தளம் வரையிலும், மன்னார் முதல் காங்கேசன் துறை வரையிலும், மாத்தறை முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்கரைக்கு அப்பாலுள்ள கடற்பகுதிகளுக்கு இந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. கடல் பகுதிகளில் காற்றின் வேகமானது சில நேரங்களில் மணிக்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும் என்பதுடன் அந்த கடல் பகுதிகள் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கக்கூடும். குறித்த பகுதிகளில் உள்ளவர்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு அந்த திணைக்களம் அறிவுறுத்தி இருக்கின்றது. இதற்கிடையில் கடல்சார் மற்றும் கடற்றொழில் சமூகங்கள் மறு அறிவிப்பு வரும் வரை பயணம் செய்ய வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஈரானின் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல், இஸ்ரேலுக்கான இலங்கை தூதர் விடுத்துள்ள அறிக்கை. இஸ்ரேலின் டெல் அவிவ் மற்றும் ஜெருசலம் அருகே உள்ள பகுதிகளில் ஈரான் பல பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருவதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதர் நிமல் பண்டார தெரிவித்திருக்கின்றார். ஈரான் மற்றும் இஸ்ரேலிடையே அதிகரித்து வரும் போர் காரணமாக இஸ்ரேலில் ஏற்பட்டுள்ள சமீபத்திய நிலைமையை விளக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தூதுவர் நிமால் பண்டார கருத்து வெளியிடுகையில், நாங்கள் வசிக்கும் டெல் அவிவின் வடக்கே உள்ள ஹெர்ஸ்லியா பகுதியில் ஏவப்பட்ட ஏவுகணைகளை இஸ்ரேலிய விமானப்படை மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்பு அழிக்கும் போது சுவர்கள் குலுங்கின, வீடுகளின் கண்ணாடிகள் குலுங்கின. பல பகுதிகளில் கட்டடங்கள் மற்றும் வாகனங்கள் தீப்பிடித்து எரிந்ததாக கூறப்படுகிறது. ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. காயமடைந்தவர்கள் இலங்கையர்கள் யாரும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளால் பிரகடனப்படுத்தப்பட்ட அவசர கால நிலை தொடர்ந்து நடைமுறையில் காணப்படுகின்றது. டெல் அவிவ் சர்வதேச விமான நிலையமும் இஸ்ரேலிய வான்வெளியும் மூடப்பட்டுள்ளன. இலங்கையிலிருந்து இஸ்ரேலுக்கு பயணித்த மூன்று இலங்கையர்கள் துபாய் விமான நிலையத்தில் சிக்கியிருக்கின்றனர். அவர்கள் தொடர்பில் துபாயில் உள்ள துணை தூதரகமும் அபுதாபி விமான நிலையத்தில் சிக்கி தவிக்கும் ஐந்து இலங்கையர்கள் தொடர்பில் இலங்கை தூதரகமும் ஒருங்கிணைந்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என தெரிவித்திருக்கின்றனர். அவர்களுக்கு தற்காலிக தங்குமிட விசாக்கள் மற்றும் தங்குமிட வசதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இலங்கையில் தற்பொழுது விடுமுறையில் உள்ள அனைவரும் தங்கள் கடவுச்சீட்டின் நகலையும் இஸ்ரேலுக்குள் மீண்டும் நுழைவதற்காக வழங்கப்பட்ட விசாவின் நகலையும் தூதரகத்திற்கு அனுப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இது அவர்களின் ரீஎன்ட்ரி விசாவை நீட்டிக்க உதவும். தூதரக அதிகாரிகள் நிலைமையை கண்காணித்து வருகின்றனர். உதவி தேவைப்படுபவர்கள் தூதரக அதிகாரிகளை தொடர்பு கொள்ளலாம் என குறிப்பிட்டிருக்கின்றனர். பதவியில் உயிர் வாழ்வதே தமிழ் அரசியல்வாதிகளின் குறிக்கோள். காணாமல் போன உறவுகளின் சங்கம். தமிழ் அரசியல்வாதிகள் ஒரே குறிக்கோள் பதவியில் உயிர் வாழ்வதே. அவர்கள் எந்த தொலைநோக்கு பார்வையும் இல்லாதவர்கள். இதனால் நாங்கள் அவர்கள் மீது நம்பிக்கை வைக்கவில்லை என தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கம் தெரிவித்திருக்கின்றது. வவுனியா ஏனைன் வீதியில் ஆயிரத்தி முன்னூத்தி ஆறாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் கொட்டகை முன்னால் இன்று அவர்கள் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர்கள் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றனர். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த மக்கள், போரின் இறுதிக்கட்டத்தின் போதும் அதற்கு பின்னரும் வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்ட குழந்தைகளின் தமிழ் தாய்மார்களான எங்கள் போராட்ட பயணம் மூவாயிரத்தி முப்பத்தி ஆறாவது நாளாக தொடர்கின்றது. எங்கள் குழந்தைகளை கண்டுபிடிக்க வேண்டுமென்ற தவிப்போடு மட்டுமின்றி இனப்படுகொலையிலிருந்து எதிர்கால தலைமுறையினரை பாதுகாக்கவும் தமிழர் இறையாண்மைக்கு சர்வதேச ஆதரவை கோரவும் அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு காலத்தில் எங்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அழைப்பு விடுக்கின்றோம். அரசியல் தீர்வு ஒன்று தேவை என யுத்தத்தின் போது இலங்கை அரசுக்கும் அதன் பின்னணியில் இருந்த பங்களிப்பாளர்களுக்கும் ஐரோப்பிய ஒன்றியம் வாக்குறுதி அளித்தது. ஆனால் இன்று வரை எந்த தீர்வும் இல்லை. எங்கள் கண்ணீர் மட்டுமே தொடர்கிறது. இன்று அமைதிக்கு பதிலாக இலங்கையின் வடகிழக்கு இராணுவ ஆக்கிரமிப்பின் கீழ் காணப்படுகின்றது. புலனாய்வு அமைப்புகள் பொதுமக்கள் வாழ்க்கையை ஆதிக்கம் செலுத்துகின்றன. அதே நேரத்தில் அரசுடன் தொடர்புடைய போதைப்பொருள் வலையமைப்புகள் மற்றும் பாலியல் சுரண்டல் தமிழ் இளைஞர்களையும் பெண்களையும் அச்சுறுத்துகின்றன. நாங்கள் தமிழ் அரசியல்வாதிகள் மீது நம்பிக்கை வைக்கவில்லை. அவர்களின் ஒரே குறிக்கோள் பதவியில் உயிர் வாழ்வது என்று தெரிகிறது.
அவர்கள் எந்த தொலைநோக்கு பார்வையையும் தைரியத்தையும் சர்வதேச ஈடுபாட்டின் மூலம் இறையாண்மையை பிற ஒடுக்கப்பட்ட நாடுகளிடமிருந்து கற்றுக்கொள்ள எந்த முயற்சியையும் காட்டவில்லை. அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுப்பேற்க வைக்கவோ அல்லது போருக்கு பிறகு தமிழ் மக்கள் அனுபவித்த துரோகத்தை சர்வதேச சமூகத்திற்கு நினைவூட்டவோ தவறிவிட்டனர். எனவே தாயகத்திலும் புலம்பெயர் நாடுகளிலும் உள்ள ஒவ்வொரு தமிழரும் எழுந்து சர்வதேச ஈடுபாட்டை கோர வேண்டும் என்றும் நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். தமிழர் இறையாண்மை மட்டுமே தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் முழு குடிமக்களுக்கும் நிலையான அமைதியை கொண்டு வரும் என்றும் குறிப்பிட்டுள்ளனர்.